வெற்றி துளசி சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம வெட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட தங்கச்சியை ஓடி போய் கல்யாணம் பண்ணதால நம்ம துளசி குடும்பத்து மேலே கோவமா இருக்காங்க. ஆனால் நம்ம துளசியே அந்த குடும்பத்தை சார்ந்தவங்கங்கிற உண்மை வந்து இப்போ வரைக்கும் நம்ம வெட்டிக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விடிச்சா வந்து கல்யாணம். ஸோ எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் துளசியும் அவங்க துளசியோட அம்மா வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கும்போது துளசியோட அப்பா வந்து இங்கே பாருமா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், மனசை வந்து தைரியமாக வச்சுக்கோ. இங்கே பாரு, நம்ம மகேஷ் மாப்பிள்ளைக்கும் அஞ்சலிக்கு தான் கல்யாணம் நடக்கணும்னு அந்த கடவுளை முடிச்சு போட்டுட்டாரு, அதனால இனி எந்த பிரச்சனையும் வராது, தைரியமா இருந்துக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெட்டிக்கும் கல்யாண பத்திரிக்கை கொடுத்துருப்பாங்க இல்லையா நம்ம துளசியோட அம்மா. ஸோ இந்த பக்கம் வெட்டிக்கு தெரியாது இது நம்ம தங்கச்சியோட குடும்பம் தான் அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம மகேஷ் வீட்டை கிளம்பி நம்ம துளசியோட அதாவது நம்ம வெட்டியோட அம்மா அப்பா கிளம்பி மகேஷோட அம்மா அப்பாவா இந்த கல்யாணத்தை முன்னின்று நடத்துறதுக்குரிய எல்லா வேலைப்பாடுகளையும் பண்ணிட்டு மகேஷ் வீட்டுக்கு வராங்க. இங்க பாருங்க மாப்பிள்ளை, தைரியமா இருந்துக்கோங்க. இப்போ நீங்க எங்க வீட்டு மாப்பிள்ளை கிடையாது, எங்க வீட்டு பையன். உங்களுக்கு உங்க அம்மா அப்பா இருந்து என்னெல்லாம் செய்ய நினைப்பாங்களோ அது எல்லாத்தையுமே நாங்க ஒரு அம்மா அப்பாவா இருந்து எல்லாம் அவங்களுக்கு செய்ய போறேன். எங்க பொண்ணுக்கு தான் இதெல்லாம் நாங்க பண்றதுக்கு கொடுத்து வைக்கல, ஆனா உங்களுக்காக நாங்க பண்றதுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கேன்னு மனசார சந்தோஷப்படுறான் அப்படின்னு போதும் மகேஷும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயே இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. அஞ்சலியோட ஃபேமிலி கிடைச்சது எனக்கு அந்த கடவுள் கொடுத்த வரம். அதுவும் இப்போ நீங்க அம்மா அப்பாவா இருக்க போறேன்னு சொல்றீங்க பாருங்க, அதுவும் அந்த குடும்பத்தால தான் கிடைச்சிக்குங்க. நான் இந்த ஜென்மத்துல என்ன அதிர்ஷ்டம் பண்ணணும் தெரியல அப்படின்னு மகேஷ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இதுல எதுவுமே இல்லை, நீங்களும் எங்க வீட்டு பையன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம மகேஷை வந்து மண்டபத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம வெட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சூப்பரா ரெடி ஆயிட்டு வராங்க. மா நம்ம வெட்டி வந்து இங்க பாருடா, கிட்டத்தட்ட என் ஃப்ரெண்டோட கல்யாணம் தான் இது, எங்க ஃப்ரெண்டோட பொண்ணோட கல்யாணம், எல்லாரும் ஒழுக்கமா நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வந்து எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா துளசி எல்லாருமே சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே கிளம்பி மண்டபத்துக்கு வராங்க. நம்ம அஞ்சலி வாரத்துக்காக ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மகேஷ். அஞ்சலி வந்து நல்லபடியா கார்ல வந்து இறங்குறாங்க. அவங்களுக்கான welcome வந்து பாட்டு டான்ஸ் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வெடியெல்லாம் வச்சு நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி ரொம்ப அழகா வந்து welcome பண்றாங்க. ஸோ இதை பார்த்து அஞ்சலி வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஒட்டுமொத்த குடும்பமும் நல்லபடியா மண்டபத்துக்குள்ள வந்துடுறாங்க. ரொம்ப நன்றி சம்மந்தி, எங்க மாப்பிள்ளைக்கு யாரும் இல்லைன்னு அவரு ரொம்ப உருக்கமா சொல்லிட்டே இருப்பாரு. அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அவருக்கு பக்க பலமா நின்று அவரோட அம்மா அப்பா இருக்கிற இடத்துல நீங்க இருந்து பண்றீங்க, ரொம்ப நன்றிங்கிற மாதிரி நம்ம துளசியோட அம்மா அப்பா வந்து வெற்றியோட அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்றாங்க.
இதுல என்ன இருக்கு சம்மந்தி, எங்களுக்கு ஒரு பையன் இருந்தா நாங்க எப்படி இந்த கல்யாணத்தை முன்னின்னு நடத்துவோமோ அதை விட ஒரு பலம் பட பல மடங்கு நம்ம மகேஷ் கல்யாணத்தை நாங்க கண்டிப்பா முடிப்போம், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு போதும் ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம அஞ்சலி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து ரெடி பண்ண கூட்டிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வெற்றி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நேரா கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப அழகா இருக்காங்கல்ல அப்படின்னதும், ஆமா பிடிச்சதுதான் பிடிச்சாங்க, ஒரு பணக்கார வீட்டு பையனை தான் பிடிச்சிருக்காங்க மச்சான், இவன் சரியான பணக்காரன் அப்படின்னு சொல்லி வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மகேஷை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா உள்ள போனதோ உடனே நம்ம வெற்றியோட அம்மா என்ன பண்றாங்கன்னா ஓடி போய் வாப்பா வா அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் வெற்றி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே இடத்துல தான் துளசி நம்ம தியாவை தூக்கிட்டு நிக்கிறாங்க. துளசியை வந்து வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துடுறாங்க. இங்க பாருன்னு, அங்க பாரு அண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு போதும், ஆமால அண்ணே இங்க பாருன்னு இந்த குடும்பம் அன்னிக்கு சொந்தக்காரங்க போல, அதான் அண்ணியும் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, சூப்பர்னு பாத்தியா, நீ எங்க போனாலும் அண்ணி வந்துட்டே இருக்காங்க அப்படின்னா உனக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு பாண்டிங் இருக்குன்னு கவலைப்படாதுன்னு, கண்டிப்பா உனக்கு அன்னைக்கு தான் இதே போல கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு போதும் வெற்றி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா வந்து துளசியோட அம்மா அவங்க வீட்டுல இருக்கிற பாட்டி எல்லாருக்குமே வந்து வெட்டி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இந்த பிள்ளையால எனக்கு நிறைய உதவியெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஸோ எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க வெட்டியை பார்த்து. இந்த பக்கம் நம்ம துளசியை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ நம்ம வெட்டி வந்து ஏமா யாருமா அவங்க அப்படின்னு போதும், என்னப்பா இப்படி பேசுற, இவ தான் என்னோட மூத்த பொண்ணு, இப்போ ரெண்டாவது பொண்ணோட கல்யாணத்துக்கு தான் நீ வந்திருக்க அப்படின்னு போதும், ஆஹா நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அப்படின்னு வெட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் துளசியை பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஆமா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு துளசி வந்து சத்தம் போட்டது. என்னமா துளசி, கல்யாணத்துக்கு வந்தவங்க கிட்ட எப்படியா சத்தம் போடுவ? ஐயோ அம்மா யாருக்குமா இவர் யாரு, எதுக்கு அம்மா நீ இவருக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு அப்படின்னு போதும், என்னங்க கல்யாணத்துக்கு வந்தவங்க கிட்ட எதுக்கு வந்த என்னத்துக்கு வந்தா கேக்குறாங்க உங்க பொண்ணு, இப்படி எல்லாம் பேசுறாங்கக்கா, நான் கிளம்புறேன் அப்படின்னு போதும், ஐயோ இருப்பா, உன்னை பத்தி தான் துளசிக்கு தெரியாதுல்ல, இங்க பாருமா துளசி, நிறைய பிரச்சனைகள்ல நான் மாட்டினப்போ தம்பி தான் எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்காரு, சொல்ல போனா அவரும் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான், உனக்கு தான் அவரை பத்தி தெரியாதுல்ல அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க துளசியோட அம்மா. இந்த பக்கம் துளசி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரிப்பா எனக்கு வேலையெல்லாம் கிடக்கு, கவலைப்படாதீங்கம்மா, இது நம்ம வீட்டு கல்யாணம், நான் பார்த்து பண்றேன் அப்படின்னுட்டு வெட்டி வந்து வேலைகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹலோ கூப்பிட்டா உடனே வந்துருவீங்களா, யாரு என்ன இதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு துளசி கேட்டதும், என் முறை பொண்ணு நீங்க இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கலங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் முறை பொண்ணு நீங்களா இருந்தா நமக்கும் இதே மாதிரி கல்யாணம் நடக்கும்ல அப்படின்னதும் துளசி வந்து செம்மையா முறைக்கிறாங்க அந்த இடத்துல வெட்டிய. ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா எந்த ஒரு பிரச்சனையும் வராது நம்ம மகேஷ் அஞ்சலி கல்யாணத்துல. ஆனா இதை முன்னின்னு நடத்துறது நம்ம வெட்டியோட அம்மா அப்பா தான்.
மகேஷை வந்து கைப்பிடிச்சு கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வெட்டி வந்து பார்த்துட்டு தடுத்து நிறுத்தலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.